இப்போ பாருங்க தம்பி, உள்ள வா.
இந்த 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 இருக்கு. ஒன்று ஒன்று நாலு.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி ரேசா இருக்கு வர அவருக்கு போர்த்தியாச்சு. ஒவ்வொரு டைம்
தவறு யார் யார் பிரைஸா எல்லாரும் சேர்த்துக்கோங்க. எங்க அவரு இதை புறா.
ரைட்டு, எல்லாரும் சேர்ந்து கொடுங்க.
இங்க பாருங்க,
குத்து விளக்கு வருது எடுத்து இந்தாங்க. குத்து விளக்கு இங்க இருக்கு, இந்த இருக்கியா? இந்தா. அடுத்து குத்து விளக்கு தட்டை கொடுத்து விடுங்க. பரிசு கயிறு எடுத்து தட்டை வாங்குங்க. குத்து விளக்கு சேர்த்து வாங்க.
போர்த்துப்பா, நீனே போர்த்தியா? ஒரு ஆள் வேற பிடிக்கணும். அப்படியே இல்லைங்க, அப்போ துண்டோட வைங்க.
அவங்க கையில துணி கொடுங்க.
எப்படியா தம்பி வாங்க, பரிசாரி வாங்குறது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. வேற குத்து விளக்கு இருக்கா? தம்பி உள்ள வாயா. ஆ ஆ ஏய்
திரு முருகன் டிராவல் சோனா ராமநாதன் வழங்குகிறார். கொடுங்க. இந்தாங்க குத்து விளக்கு, இதை சேர்த்தாப்புல வச்சு கொடுங்க. போங்க, நீங்கள் பக்கத்துல போங்க.
கொண்டாங்க கொண்டாங்க.
வாங்கியாச்சா?
போயிட்டு வாங்க.
தேவாரம் சிரிக்கப்பா, சிரிக்க மாட்டேங்கிறீங்களே ஒருத்தரும்.
மாட சோள மாட தூக்கிட்டு. இங்கே பாருங்க,
தட்டை வாங்கிட்டு வாங்க. ரைட்டு, எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டு தட்டை கொடுத்து விடுங்க.
கிடா இருக்காடா? கிடா இருக்காடா?
இப்ப இரண்டாவது சுற்றுவாங்க. முதல் மாடு சாத்தம்பட்டி வீர
இந்த மாடம் இல்லையா? இப்போ பாருங்கய்யா, இப்போ பாருங்க, எங்கே அவரு? அண்ணா இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ஆ ஆ ஆ அப்படியே பாருங்க அண்ணா, எல்லாம் இங்கே பாருங்க, பஸ் பஸ். ம்
நீங்க நல்லா பிரிஞ்சு
அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எல்லாரும்.
இங்க பாருங்க மாமா.
அண்ணா அண்ணே. ஆ ரைட்,
தட்டை வாங்க. அடுத்து மூன்றாவது பரிசு வாங்க. அடுத்து நான்காவது பரிசு திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர் மாட்ட கொண்டாங்க.
இங்கே பாரு, இங்கே பாருங்க. அப்படி பாருங்க.
ரைட்டு, கொடி பரிசு
சரியா?
சுருளி ராஜேஸ்வரர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. முன்னாடி வாங்க. அடுத்து நோட்டீஸ் அன்பளிப்பு அளித்திருக்கிற ஆளுநர் ராமலிங்கம் குடும்பத்தார்கள் நோட்டீஸ் அன்பளிப்பு போட்டீங்களா? அடுத்து கொட்டகை அன்பளிப்பு அளித்திருக்கிற திரு கு பாலா அவர்கள், சேவண்ணா சாமி, முத்துகிருஷ்ணன் மேலப்பெருக்காடு, திரு அருள்பாண்டியன் 4 பேருக்கு 4 துண்டு கொடுத்துருங்க. போர்த்திருங்க இருந்தா இங்க போறது ராஜா கொண்டு போறது. ரெண்டு பேருக்கு 4 கொண்டு போட்டு விடுங்க. எங்க அமுதத்துக்கு பிரகாஷ் இவருக்கு ஒண்ணு.
சிறப்போடு இந்த அழைப்புதனை ஏற்று இந்த பந்தய விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து தந்த அனைத்து மாவட்ட மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், பந்தயக்கலா ரசிக பெருமக்கள், பரிசுகளை வாரி வழங்கியிருக்கிற வள்ளல் பெருமக்கள், குத்துவிளக்கு அன்பளிப்பாளர்கள், நோட்டீஸ் அன்பளிப்பாளர்கள், மேடை அன்பளிப்பாளர்கள், மைக் செட் அன்பளிப்பாளர்கள், வாகன அன்பளிப்பாளர்கள், கொடி கொடுத்தவர்கள், கொடிக்கு சென்ற டிராக்டர் அன்பளிப்பாளர்கள் மற்றும் இந்த பந்தயத்தினை உலகமெல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கிற யூடியூப் சேனல் நண்பர்கள், சிறப்போடு இந்த பந்தய விழாவிற்கு பாதுகாப்பு நிலைய காவல்துறை நண்பர்கள், இந்த பந்தய விழாவிற்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தின் மாநில மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கூத்தங்குடி லண்டன் முனீஸ்வரர் பங்காளிகள் சார்பாகவும், கிராமத்தார்கள் சார்பாகவும், இளைஞர்கள் சார்பாகவும் அடுத்து சாத்தம்பத்தி இரண்டாவது சுற்று சாத்தம்பத்தி சாத்தம்பத்தி பையனூருக்கு வெள்ளையபுரம் வெள்ளையபுரம் சினையாகுடி சினையாகுடி விளையாட்டு மங்கலம் சினையாகுடி விளையாட்டு மங்கலம். சிறப்போடு இந்த பந்தய விழாவிற்கு பாதுகாப்பு நிலையை சிறப்பித்து தந்தார் காவல் நிலைய ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும், மகளிர் ஆய்வாளர் அம்மா அவர்களுக்கும், அவர்களோடு இணைந்து பணியாற்றிய சக காவலர்களுக்கும் கூத்தங்குடி லண்டன் முனீஸ்வரர் பங்காளிகள் சார்பாகவும் கிராமத்தார்கள் விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது.
இங்க வாங்க, இங்க வாங்க, வாடி மாப்பிள.
தட்டு வைங்க அண்ணன், இந்த தட்டை வாங்கிட்டு போங்க, பரிசு கொடுக்குறேன்.
Ready ready ready. அப்பு அப்பு சின்ன பிள்ளை வச்சிருக்காரு.
அப்படியே நின்னுக்கிறீங்க போலாமாமா?
அப்படியே பாருங்க.
கொடுத்துட்டீங்களா? ரைட்டு. எம் அகலியா கூத்தங்குடி வழங்குகிறார். வாங்கிங்களா? அடுத்து எல்கைக்கு சாரதி துணை சாரதிக்கு 1211 வாங்க.
அண்ணா அண்ணா இந்த வரேன், இந்த வரேன். ஐயப்பனே இன்னும் கொஞ்சம் பின்னாடி வர.
கொடுத்தாச்சா?
ஐயப்பனே ஐயப்பனே இங்கே பாருங்க.
ரைட்டு. ரைட்டு.
தம்பி இங்கே நல்லா தரேன் பாரு. ஐயா உள்ள வா. அப்படியே பாருங்க.
கொடுத்தாச்சா? கவர் எடுத்துக்கிறேன். தட்டை கொடுத்து விடு. குத்து விளக்கு, குத்து விளக்கு கொடுக்க ஒரு ஆளு.
குடு பாண்டி குடு.
இரு இரு, இருங்க இருங்க, பாருங்க, இங்க பாருங்க. போறதுங்க போறதுங்க போறதுங்க.
எங்க அவன் முத்துப்பாண்டி என்னாப்ல? முத்துப்பாண்டி, முத்துப்பாண்டி என்னாப்ல எங்க?
5 பேருக்கு துண்டு போறதுங்க மொத்தம்.
வா வா மச்சான், வாங்க வாங்க வாங்க.
இந்தா இந்தா அவருக்கு போடுங்க. பின்னாடி அவருக்கு போடுங்க, துண்டை போடுங்க. இந்த முத்து
போறதுங்க.
நீ என்னத்தா? ஆ ஆ மற்ற மற்ற ஏய் மாடு உள்ள வையா தம்பி.
ஆமா,
ஆ அப்படி இங்கே பாருங்க, இங்கிட்டு வாமா. நீ நிற்கிறா
ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவில் சுந்தரபாண்டிய கொடி பரிசா உங்களுக்கு தான், உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்ப்பா. கொடி பரிசா ஒரு முருகேசனுக்கு தான்.
இந்த பாருங்க.